அதற்கும் சட்டமன்ற உறுப்பினர் சம்மந்தம் இருக்காது. சட்டமன்ற உறுப்பினர் கேட்டீங்க கூட்டணி பேசுவாங்க. எத்தனை முறை புதுச்சேரிக்காக ப- பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார் நம்முடைய வைத்திலிங்கம் அவர்கள். புதுச்சேரி பாராளுமன்றத்தில் பேசி என்னென்ன திட்டங்களை புதுச்சேரிக்கு சென்ற ஐந்து ஆண்டுகள்ல அவர் தான் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், சொன்னாங்களா? தொடர்ந்து இந்த இப்பொழுது இப்பொழுதும் தொடர்ந்து அவர் தான் பாராளுமன்ற உறுப்பினர். பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்குது. புதுச்சேரியில் அவரும் அவருடைய முன்னாள் முதலமைச்சர் சென்று ஒரு மீன்வளத்துறை அமைச்சர், யாரோ வெளியுறவுத்துறை அமைச்சர், இணை அமைச்சரை சந்திச்சாங்க. அதனுடைய முடிவு என்ன? சந்திச்சு அவர் அவர் சொன்னார், நாங்கள் பேசிட்டோம், உடனே மீனவெல்லாம் விடுதலை பண்ணிடுவாங்க. இவங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் ஆறு மாதம் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் ஆறு மாதம் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எங்களோட முதலமைச்சர் கோரிக்கை வைத்தாருன்னா உடனே விடுதலை பண்ணாங்க. இவங்க போய் கோரிக்கை வச்சுன்னு மேலும் ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த அவர் ஏறத்தாழ ஏழாண்டு காலம், ஆறாண்டு காலம், ஆறாண்டு காலம் வந்து
ஆட்சியில இருக்கிறது பிஜேபி, இவங்க எப்படி பொறுப்பாப்பாங்க? ஆட்சியில நீங்க தானே சார் இருக்கிறாங்க.
பிரைம் நீங்க அதுக்கு தான் சொல்றேன், யார் சென்றால் வேலை முடியும்னா அவங்க கிட்ட தான் வந்து செய்யணும். நீங்க போய் வேலையை முடியாத இடத்த நீங்க முதலமைச்சராக இருக்கும்போது எப்படி போய் மந்திரியை பார்த்துட்டு மத்திய அமைச்சரை பார்த்து சால்வை போட்டு புதுச்சேரிக்கு நிதி கொடு நிதி கொடு கேட்டு வந்து ஜீரோ ஆனாரோ, அதே போன்று இப்பொழுதும் ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். மக்கள் பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு, மக்கள் அவர் கொடுத்த பொய்யான வாக்குறுதிகள், மத்தியில் வந்து காங்கிரஸ் வரும் என்ற தவறான முன்னுதாரணங்கள், இதெல்லாம் வந்து மக்கள் மா மாற்றி ஓட்டு போட்டது. அதற்கான வாய்ப்பே இல்லை. எங்களுடைய பணிகளுக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுப்பது தயாராக இருக்காங்க. என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னோமோ அத்தனை நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். நாங்கள் நாங்கள் தேசிய கட்சி, நாங்கள் சொல்றது உண்மையாக இருக்கும். நாங்கள் தான் தேசிய கட்சி, நாங்கள் சொல்றது உண்மையாக இருக்கும். அவர் அவர் நான் தான் சொல்கிறேனே, நாங்கள் தேசிய கட்சி, எங்கள் தேசிய தலைமை வந்து அது உறுதியாக சொல்லியிருக்காங்க.
மாநில கட்சி மீதான அழுத்தம்
அதனால் எங்களை மீறி எங்கள் முதலமைச்சர் போக மாட்டோம்னு நம்புகிறோம். சட்டப்பேரவையில் எதிர்ப்பு தெரிவிக்கிறது வேற, சட்டமன்ற உரிமை உரிமை வேற, சட்டமன்ற உறுப்பினர்களுடைய உரிமை வேற, கூட்டணி வேற. கூட்டணி வந்து சட்டமன்ற உறுப்பினர் கேட்டு முடிவு பண்ணுறதில்லை. தேசிய தலைமையும் என்ஆர் காங்கிரஸும் சேர்ந்து எடுக்கிற முடிவு, அதனால் கூட்டணி கட்சி தலைவர்கள் சேர்ந்து எடுக்கிற முடிவு. அதற்கும் சட்டமன்ற உறுப்பினர் சம்மந்தம் இருக்காது. சட்டமன்ற உறுப்பினர் கேட்டீங்க கூட்டணி பேசுவாங்க. கலந்துக்கும் போது சொல்லுங்க சார், இப்போ ஏன் பேசுறீங்க? கலந்துங்களாரா? கலந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க.
கலந்துக்கிறாரான்னு.
அதான் அது நீங்க முதலமைச்சர் தான் கேட்கணும், முதலமைச்சர் தானே கேட்கணும். என்ன கேட்குறீங்க?